இப்படி வீட்டில் யாருமே இல்லாமல் டிவி பார்த்து ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு, என்ன அழகாக இருக்குது. அதுவும் பரிச்சா இருக்கும்போ. ஆ, அம்மா கொஞ்சம் லேட்டாக வந்தால் நல்லாயிருக்கும். இந்த படத்தை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடலாம். என்ன ஏதோ சவுண்டு கேட்கால இருக்கு. பூனை எதுவும் உள்ள வந்திருக்குமோ? என்ன யாரோ சிரிக்க மாதிரி தானே சவுண்டு கேட்டு. ஏம்மா, நமக்கு இந்த பக்கம் யாரோ நிற்க மாதிரி இருக்க, கருப்பு கலர் உருவம் நிற்க மாதிரி இருக்கு. மெதுவாக எந்திரிச்சு போயிரு வந்தால் நல்லது. இல்லை வேண்டாம், கொஞ்ச நேரம் இப்படியே இருப்போம். ஏ ஆத்தாடி ஆத்தா, எவ்வளோ பெரிய உருவம் இது! வீட்டுக்குள்ளே எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியலையே. போட்டும், நம்ம அப்படியே வெளியே இறங்கி ஓடிடுவோம். ஏம்மா, எப்படியோ உள்ளே போயிடுச்சு. இனிமேல் இந்த வீட்டில் தனியாகவே நடக்கக்கூடாது, கூட்டத்தோட கூட்டமாக நடந்துடணும். ஏம்மா.
என்ன சின்ன பொண்ணு, உங்க மாமியார் போயாச்சா நிக்காங்களா?
இல்லக்கா, நிக்காங்க. ஒரு வாரம் நிப்பாங்களாம்.
ஒரு வாரமா? எப்படி சிறையா இருக்குமே.
எதுக்குக்கா?
பின்ன இந்த மாமியார்கள் நின்னாலே ஒரு மாதிரி சிறையா இருக்கும். அதை செய், இதை செய், அதை குடு, இதை குடுன்னு நம்மளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்க முடியாது.
இல்லக்கா, எங்க மாமியார் அப்படி கிடையாது. நல்லா ஃப்ரெண்ட்லியா இருப்பாவ, நல்லா பேசுவாங்க.
ஆ ஆ.
ஏன்க்கா, உங்க மாமியார் பொல்லாதவங்களோ?
இல்லாட்டி எங்கள் மாமியார் நல்ல மாமியார் தான். என்கிட்ட நல்லா பாசமாக தான் இருப்பாவ.
ஓ அப்படியா? அதுக்கு தான் மாமியாரை அடிச்சு துரத்திட்டியோ?
நான் எப்படி என் மாமியார் அடிச்சு துரத்துனே?
எல்லாம் நான் கேள்விப்பட்டேக்கா.
ஊருக்குள்ளே எதையாச்சும் பேசுவாவ சின்ன பொண்ணு, அதெல்லாம் நம்பாத.
சரி சரி. என்ன உமா, ரொம்ப நேரமா ஃபோனே நோண்டிட்டு இருக்கால இருக்கு. என்னத்தை பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, எங்களுக்கு இப்போ வெட்டிங் ஆனிவர்சரி முடிஞ்சுலா. ஆமாம், அதுக்கு இப்போ என்ன, நல்லா கல்யாணம் மாதிரி ஆடம்பரமாக வச்சிருந்தியே. நான் ஒன்றும் உங்கள்கிட்ட பேசலை, நான் சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆ, சின்ன பொண்ணுகிட்டே சொல்லு.
அவ கிடக்கா, நீ சொல்லுமா.
அன்னைக்கு என் வீட்டுக்காரர் சொன்னாவ ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி. இவ்வளவு நாளாக அது என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லவே இல்லை. நேற்று தான் என்கிட்ட சொன்னாவ சின்ன பொண்ணு.
ஆஹா, இன்னும் சர்ப்ரைஸா? இவ்வளோ பண்ணது போதாதா, இன்னும் சர்ப்ரைஸ் வச்சிருக்காரா?
ஆமாம் சின்ன பொண்ணு, கேட்டதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு. அப்படி என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்காரோ? நாங்கள் டூர் போக போகிறோம் சின்ன பொண்ணு. கண்மணிக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிட்டு போக போகிறோம். இது ஒரு பெரிய சர்ப்ரைஸா டூர் போகுது.
எந்த ஊருக்கு உமா? இங்கே பக்கம் தானா தூரமா?
வெளிநாட்டுக்கு போக போகிறோம் சின்ன பொண்ணு, ஃபாரின் கண்ட்ரி.
பரவாயில்லையே, எந்த ஊருக்கு?
அது எங்கிட்டே முடிவு பண்ணாங்க சொன்னாங்க சின்ன பொண்ணு. நான் எங்கே போகணும்னு ஆசைப்படுகிறேனோ அங்கேயே என்னை கூட்டிகிட்டு போவாங்களாம்.
பரவாயில்லையே, உங்க வீட்டுக்காரவிய ஃபாரின் கண்ட்ரிக்கெல்லாம் கூட்டிட்டு போறவ. ஆமா, பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துட்டியா?
ஏற்கனவே இருக்கு சின்ன பொண்ணு பாஸ்போர்ட்டு. இன்னும் கண்மணிக்கு மட்டும் எடுக்கணும். அதையும் எடுத்து முடிச்சாச்சுன்னா அப்புறம் போயிட்டு போயிடலாம். வசந்தி அக்கா, ஏன் இப்படி இருக்கீங்க? ஆ, ஒன்றும் இல்லை உமா.
அம்மா, நீ பாரு, எந்த கண்ட்ரி போகணும்னு முடிவு பண்ண டக்குன்னு.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏக்கா, யா மூஞ்சியே எப்படி வச்சுட்டு இருக்க?
ஏட்டி பாரு, டிவியில் ஃபாரின் கண்ட்ரிக்கெல்லாம் போக போகிறானா.
ஆமா, உனக்கு வேணா நீ போ. இப்போ ஃபாரின் கண்ட்ரிக்கு போகிறதுன்னு அவ்வளோ கஷ்டமான வேலையா?
டி, இவ கல்யாணமாகி வந்தப்போ 5 பைசா கையில் இல்லை டி. அந்தேனி இவ வீட்டுக்காரனுக்கு கொஞ்ச நாள்ல வேலை கிடச்சி. அதுக்கப்புறம் எம்மா என்ன நடிப்பு தான் நடிக்க தெரியுமா? புது சேலை உடுக்கிறது என்ன, புது நெக்லஸ் வாங்குறது என்ன, வளையல் வாங்குறது என்ன, ஒரே இது அலப்பறையாக தான் இருந்துச்சு. அதோட நிற்கும்னு பார்த்தா இப்போ ஃபாரின் கண்ட்ரிக்கெல்லாம் போக போகிறானாமா. எம்மா, இவகிட்ட நல்ல காசு இருக்கு போல இருக்கே.
ஏ வசந்தி அக்கா, அவங்க வீட்டுக்காரரு நல்லா வேலை பார்க்கறதுனால அவங்க கிட்ட காசு பணம் இருக்கு. அதனால பொண்டாட்டி ஆசைப்பட்ட மாதிரி கூட்டிட்டு போறவ. அதுக்கு இப்போ என்ன இவ்வளோ ஷாக் ஆவதுக்கு என்ன இருக்கு?
இருந்தாலும் பாரு, நல்ல வாழ்வு தான். அம்மா சரியான ஆளு, நல்லா புளியங்கொம்பா பார்த்து தான் வளைச்சி போட்டிருக்கா. நல்ல வேலை இருக்கணும்னா பார்த்து.
வசந்தி அக்கா, நீ எதுக்கு அடுத்தவங்களை எப்போ பார்த்தாலும் குத்தம் சொல்லிட்டே இருக்க? உனக்கு வர வேலையே இல்லையா? நீயும் போகணுன்னா ஃபாரின் கண்ட்ரி போ, பாஸ்போர்ட் எடு, அந்த அண்ணன்ட்ட சொல்லு கூட்டிட்டு போறதுக்கு.
என் வீட்டுக்காரன் அவனை எதுக்கு கல்யாணம் பண்ணேன்னு நான் இருக்கேன். ஒரு இடம் கூட்டிட்டு போக மாட்டான் சின்ன பொண்ணு. சரி, இந்த வாரத்துக்கு ஒரு நாள் எங்கள் அம்மா வீட்டுக்காவது கூட்டிட்டு போனால் அதுக்கும் நான் தனியாக தான் போகணும். இவனையெல்லாம் வச்சுட்டு என்னால் முடியலை.
ஏக்கா, அந்த அண்ணனுக்கு வேலை அப்பப்பம் தானே கிடைக்கி, அதனால தான் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு இருக்காரு போல இருக்கு.
எங்க சும்மா காலையில் எந்திரிச்சா வசந்தி காப்பி, வசந்தி டீ போடு, சாப்பாடாச்சா, இது மட்டும்தான் அவர் எங்கிட்ட பேசதே. அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து வச்சுட்டு அந்த சோஃபாலே இருப்பார். அப்படி என்னதான் இருக்கோ அதில் தெரியல. அவளுக்கு வாழ்வு தான். பாரு, எந்த நாட்டுக்கு போகணும்னு ஃபோனில் பார்த்துட்டு இருக்கா.
அக்கா, இப்படி பொறாமப்படாதக்கா. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டைம் வரும். நாளைக்கு நீயும் ஃபாரின் கண்ட்ரிக்கு போனாலும் போவ. நல்லா ஜீன்ஸு பேண்ட்டு டிஷர்ட் எல்லாம் போட்டு அப்படியே ஜாலியாக போவ பாரு.
ம், நினச்சிட்டு இருக்க வேண்டியதான்.
வசந்தி அக்கா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி, நீயும் ஃபாரின் கண்ட்ரிக்கு எதுவும் போக போறியா?
இல்லைக்கா, நாங்கள் சும்மா ட்ரிப்பு போகலான்னு இருக்கோம். கரெக்டாக காலையில் தான் பேசிகிட்டு இருந்தோம். நேற்று காலையில் வெளியே இருந்து பேசிகிட்டு இருந்தோம். ட்ரிப்பு போகலாம் இந்த வாரம், இந்த வீக்கெண்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அதுக்குள்ளே எங்கள் மாமியார் வந்துட்டாவ. என்ன செய்யுதுக்கு? இனி எங்கள் மாமியாரை கூட்டிகிட்டு போகணும். அப்படி இல்லைன்னா அவங்க போனதுக்கப்புறம் போகணும். நாங்களும் போகிறோம், நானும் என் புருஷனும் போகிறோம் ட்ரிப்புக்கு ஒரு வாரம்.
போங்க டீ போங்க, எல்லாரும் என்ன தனியாக விட்டுட்டு போங்க.
அம்மா, என்ன இன்னைக்கு ராணி அக்காளவ காணும்?
அவைய அவங்க மாமியாரை பார்க்க போயிருக்காவலாம். கொஞ்சம் முன்னாடி சோனி வெளியே இருக்கிறது பார்த்தேன், கேட்டேன். எங்கள் அப்பாச்சியை பார்க்க போயிருக்காவ, எங்கள் அப்பாச்சிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். போயிட்டு இனி சாயந்தரம் போல் வருவாங்களா இருக்கும். இன்னைக்கு பொதுக்கூட்டம் இருக்குல்ல, அதனால சாயந்தரம் போல் வந்துடுவாங்களாம் காணும்.
லட்சுமி அக்காளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அவைய எங்கே இருப்பாவ? தோட்டத்தில் தான் இருப்பாவ.
சரி, வாரியா? சும்மா அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம். மாங்காய் சீசன் வேற ஆரம்பிச்சாச்சுல, நிறைய மாங்காய் கொலை கொலையாக காய்ச்சிருக்கும். வா, போய் பார்த்துட்டு வருவோம். மாங்காய் தோப்பில் தான் இருப்பாவன்னு நினைக்கேன்.
ஆ சரி, வா போவோம். அப்படி ஏதாவது காய்கறி கிடந்துன்னா பறிச்சிட்டு வருவோம். நாளைக்கு கூட்டு வைக்கிறதுக்கு ஆகும்.
அட அல்ப உமா, ஃபாரின் கண்ட்ரிக்கு அப்புறமா போகலாம். நாங்கள் லட்சுமி அக்கா வீட்டு தோட்டத்துக்கு போகிறோம், நீ வாரியா?
ஆ, நானும் வாரேன் சின்ன பொண்ணு, வா போவோம்.
இவ்வளோ நேரம் அம்மா வீட்டில் இல்லைன்னு சந்தோஷப்பட்டேன். இப்போ அம்மா எப்படா திருப்பி வருவான்னு இருக்கு. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்கே. அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு படிக்கலன்னு நினச்சேன். அநேகமாக அம்மா சாயந்தரம் வர வரைக்கும் இங்கேயே தான் இருக்கணும் போல இருக்கு.
இவ என்ன இங்கே வந்திருக்கா? அம்மாடி, ஏன் இங்கே தனியாக வந்திருக்க? உள்ள போயிருக்க வேண்டியதானே? உங்க அம்மா இல்லையோ?
இல்லாச்சி, எங்கள் அம்மா வெளியே போயிருக்காவ, எங்கள் பாட்டி வீட்டுக்கு.
உங்க பாட்டி இங்கே தானே இருக்கா? அப்புறம் எங்க எந்த பாட்டி வீட்டு போயிருக்கா?
அதுவா, அது எங்கள் அப்பாச்சி வீட்டுக்கு போயிருக்காவ.
ஓ, உங்க அப்பாக்கு அம்மைக்கு வீட்டுக்கோ? மாமியார் வீட்டுக்குன்னு சொல்லு. ஓ, உங்க ஆச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்க்க போயிருக்காளோ?
ஆ ஆ ஆமாச்சி.
சரி, நீ உள்ள இருக்க வேண்டியதுனா எதுக்கு இங்கே வெளியில வந்திருக்க? உச்சடிக்கவே இல்லை. இல்லையே, கொஞ்சமாவது காற்று வீசிட்டு தான் இங்கே இருக்கலாம். காத்தே வீச மாட்டேங்குது. என்ன வெக்கையா இருக்கு. உள்ள போய் ஃபேனை போட்டு இருக்க வேண்டியதானே?
ஏச்சி, நான் டிவி பார்த்துட்டு இருந்தேனா, அங்கே எங்கள் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய கருப்பு உருவம் வந்த மாதிரி இருந்துச்சாச்சி. நான் பயந்து போய் வெளியே வந்து இருக்கேன்.
ஆ, இது என்னட்டி சொல்லுங்க? கருப்பு உருவமா?
ஆ ஆமாம் பாட்டி.
ஏம்மாடி, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த பட்ட பகல்ல எங்க போய் ஆய் வரப்போகுது? போ, உள்ள போய் இருந்து படி.
எனக்கு பயமாக இருக்கு ஆச்சி உள்ளே போகிறதுக்கு.
சரி வா, நானும் உன் கூட உள்ள வந்திருக்கேன்.
ம் ஆ வாங்க.
அது எந்த உருவம் வந்திருக்கு என்னன்னு நானும் பார்க்கேன். என்ன சக்கை காய்ச்சிருக்குன்னு பாரு சின்ன பொண்ணு. ஏக்கா, ஆமாக்கா, என்னானி சக்கை காய்ச்சிருக்கு. ஒன்றை பறிச்சிட்டு போவோமா? ஆமாம் ஆமாம், போகும்போது ஒன்று நல்லா விளைஞ்சதா பார்த்து பறிச்சிட்டு போவோம். நல்லா வறுக்க சக்கை போல இருக்கு. நல்லா விளைஞ்சிருச்சுன்னா பறிச்சிட்டு போய் உரையில போட்டு வைக்கலாம். பழுத்ததுக்கப்புறம் சாப்பிடலாம். சின்ன பொண்ணு, உனக்கு நின்றுட்டே பறிச்சிடலாம். அப்படி கையை மட்டும் தூக்குனா போதும். அப்படி போகும்போது ஒன்று பறிச்சு தந்துட்டு, சரியா?
ஏக்கா, லட்சுமி அக்காட்ட கேட்காம எல்லாம் பறிக்க கூடாதுக்கா. ஒரு வேளை அவங்க பாட்டத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா.
அப்படின்னா என்னது சின்ன பொண்ணு?
உமா, இந்த மரத்தோட பாட்டத்துக்கு கொடுப்பாங்க. இதில் விளையக்கூடிய காய் எல்லாமே அவங்க விலை பேசி வாங்கிட்டு போய் விற்குவாங்களாம்.
ஓ, அப்படியெல்லாம் உண்டா? அப்போ நம்ம இதுலேருந்து பறிக்க கூடாதோ?
ஆமா உமா, பறிக்க கூடாது.
டி, ஒன்றெல்லாம் பறிச்சா ஒன்றும் தெரியாது. அவங்க என்ன எண்ணி வச்சுட்டா போவாங்க, எத்தனை காய் நீக்கி எத்தனை காய் பறிச்சிருக்குன்னு சொல்லி. ஒன்று ரெண்டெல்லாம் பறிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை.
சரி வாங்க, லட்சுமி அக்காட்ட சொல்லி லட்சுமி அக்கா வந்து பறிச்சேருவா.
இவ ஒருத்தி ஏதாவது ஒரு காயை பறிச்சுட்டு போய் நாளைக்கு கறிக்காவும்னு பார்த்தா அதுக்கும் விட மாட்டேக்கா. சரி வாங்க, இங்கே லட்சுமி அக்கா இங்கே இல்லை இல்லை, இன்னும் மாத்தோப்பில் நிற்காங்களே, என்ன போய் பார்ப்போம் வாங்க.
ஏக்கா, இது எல்லாத்தையும் கெட்டியாச்சு, நான் கீழே இறங்கட்டா? வேற எங்கேயாவது காய் கிடக்குன்னா சொல்லுங்க, கெட்டி விட்டுருவோம்.
இல்லை தம்பி, எல்லாத்தையும் கெட்டியாச்சு, இறங்கு.
என்ன லட்சுமி அக்கா இங்கே தான் நிக்கலோ? நாங்கள் உங்களை தோப்பு ஃபுல்லாக தேடிட்டு வரோம்.
வா சின்ன பொண்ணு, வா வசந்தி, வா உமா. என்ன இந்த பக்கம்?
சும்மா தாக்கா அங்கனே இருந்தோமா, போர் அடிச்சுன்னு சொல்லி சரி உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஏக்கா கொஞ்சம் தள்ளிக்கிடுங்க, நான் இறங்கிக்கிறேன். இது என்ன மேலே இருந்து சத்தம்? என்ன அண்ணி பிள்ளை மாதிரி யாரோ மேலே இருக்காவ? ஏக்கா எனக்கு வேலை முடிஞ்சு, எனக்கு பணம் தந்துருங்க, நான் போறேன்.
இந்தாப்பா, பேசின மாதிரி இருக்கு, வச்சுக்கோ.
சரிக்கா நான் போறேன். அடுத்தது ஏதாவது வேலை இருந்தால் கூப்பிடுங்க, வாரேன்.
ஆ ஆ சரிப்பா. சின்ன பொண்ணு சும்மா தான் வந்தீங்களே, ஏதாவது விஷயமா என்ன?
இல்லைக்கா, அங்கனே இருந்து போர் அடிச்சு ராணி அக்காவும் இல்லை சரி வா, அது லட்சுமி அக்கா தோப்புக்குள்ளே போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அப்படியே வாரோம்.
ஆ ஆ சரி சரி வாங்க. சரி வாங்க, இப்போ போவோமா? இருட்டாவில் இருக்குது. இந்த சாயந்தரம் வந்து பொதுக்கூட்டம் வேறு இருக்குல்ல, போயிட்டு கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு தான் அங்கே வரணும்.
ஆமாக்கா, சரி வாங்க போவோம்.
சின்ன பொண்ணு சக்கை பறிக்கணும், மாங்காய் பறிக்கணும், தேங்காய் பறிக்கணும்னு சொல்லி வந்துட்டு ஒன்றுமே பறிக்காம வெறும் கையோட வீட்டுக்கு போகுதுக்கா.
வசந்தி அக்கா, நான் சாயந்தரம் போல் மார்க்கெட்டுக்கு போவேன், என் கூட வாங்க, அங்கே எல்லாமே கிடைக்கும், பைசா கொடுத்து வாங்குங்க.
பைசா கொடுத்து வாங்குறதுக்கான இங்கே வரைக்கும் வந்தேன், உன் கூட மாங்க மாங்கன்னு நடந்து இங்கே ஏதாவது கிடைச்சா பொறுக்கிட்டு போகலான்னு நான் வந்திருக்கேன். கொஞ்சமாச்சும் கொஞ்சம் செலவு கம்மியாகுமேன்ட்டு.
வாசியில் ஏதாவது திங்கணும்னா மொத ஆளாக வந்து நின்றுவா. ஒழுங்கு மரியாதை வந்துடலன்னு எட்டி மிதிச்சிரு, அந்த ஏணி அங்கே போய் விழுந்துரு.
இவ கூட வந்த மத்தியா என்ன சொல்லணும்? என்னம்மா ஏதாச்சும் வேணுமா?
இல்லையக்கா, ஒன்றும் வேண்டாம், வாங்க போகலாம்.
ஆ ஆ வாங்க.